அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக இந்த சேனலில் நம்ம உலக செய்திகளை பெரிய அளவுக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். காங்கோவில் திடீர்னு ஒரு காப் அட்டம்ப்ட், இராணுவ புரட்சி அட்டம்ப்ட் ஏற்படுத்தியிருக்காங்க. அதை முறியடிச்சிட்டாங்க. ஆனால் அதற்கு பின்னாடி அமெரிக்காவுடைய CIA பெரிய அளவுக்கு இருந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக நியூ கேலிடோனியாவில் பிரான்ஸுக்கு ஆதரவாக ட்ரூப்ஸ் வந்து ஆஸ்திரேலியா வந்து நாங்கள் அனுப்புகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னும் ஒரு சில நிகழ்வுகள் பெரிய அளவுக்கு இருக்கிறது. Iran ஐ விட பெரிய நிகழ்வுகள் அப்படின்னு சொல்ல முடியாது. Iran இல் தான் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கிறது. ஸோ அனைத்தும் ஒருங்கிணைந்த ஒரு தகவலாக நம்ம பார்த்தலாம். வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ நார்மலாகவே அதிர்ஷ்டம் இல்லாத தலைவர் அப்படின்ற மாதிரினா ஜெலன்ஸ்கி அவர்களை வந்து சொல்லுவாங்க. ஏன்னா ஜெலன்ஸ்கி கிட்ட யாரெல்லாம் வந்து கை கொடுத்துட்டு போனாலும் அவங்க அடுத்த அதிபர் பதவிகளோ இல்லை வேறு ஏதாவது ஒரு பதவியோ தோல்வி அடைஞ்சிடுறாங்க. மோஸ்ட்லி ஜெயிச்சது 10ல் 1% கூட இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஐ மீன் 100ல் ஒரு 10% கூட இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவர்கிட்ட பார்த்து கை கொடுத்துட்டு போயிட்டாவே முடிஞ்சிச்சு அவங்க கதை, தோற்றுருவாங்கன்னாங்க. ஆனால் இப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, அவரே பரவாயில்ல, ஆனால் அவரை விட மோசமான ஆள் போல் அசர்பைசானுடைய பிரசிடென்ட் ஹாலியோ அவர்கள் 7ஆம் தேதி, மே 7ஆம் தேதி ஃபைகோ அவர்கள் வந்து நீங்கள் பக்கத்தில் பார்க்குறீங்கல்ல, ஸ்லோவாக்கியாவுடைய தலைவர் இப்போ பிரைம் மினிஸ்டர் ஃபைகோ அவர்கள் வந்து கை கொடுத்துட்டு போனார். கரெக்டாக 8ஆம் தேதி சுடப்பட்டார். 8 இல்லை 9ஆம் தேதி வந்து சுடப்பட்டார். ஒரு நாள் கூட தாங்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஒன்று. சம்பவம் நம்பர் 2 என்ன அப்படின்னா, கரெக்டாக நேற்று தான் போயிட்டு ஆலியோ அவர்கள்கிட்ட கை கொடுத்து அங்கே இருக்கக்கூடிய ப்ராஜெக்ட்லாம் ஓப்பன் பண்ணிவிட்டு பெரிய அளவு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு ரெய்சி அவர்கள் திரும்பி கூட வீட்டுக்கு கூட வந்து சேரல, அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல் மனுஷனாக இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி சமூக ஊடகங்களில் பெரிய அளவுக்கு விவாத பொருளாக இருக்கிறது. ஏன்னா ஏற்கனவே Iran லேருந்து ஒரு சில பத்திரிகைகள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ரெய்சி அவர்கள் வந்து குறிப்பாக அசர்பைசானை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது, காலம் காலமாக நம்மளுக்கு அவங்க எதிரிகளாக திகழ்கின்ற காலத்தில் எந்த நேரத்தில் போயிட்டு நம்மளுக்கான உறவுகளை வளர்த்துவது கொஞ்சம் நம்ம வெயிட் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அசர்பைசான் பொறுத்த வரைக்கும் Isreal பக்கம் இருக்கிறது, மொசாட்டோட தலைமையகமாக இருக்கிறது. அதனால் நம்ம என்னதான் நம்ம ஒட்டி உருவாடி போனாலும் அங்கே கொஞ்சம் தள்ளி தான் நிற்பாங்க, சான்ஸை பயன்படுத்த தான் பார்ப்பாங்க. அதனால் அசர்பைசான் வேண்டாமே அப்படின்ற மாதிரியான தகவல்கள் இப்போ கசிய ஆரம்பித்திருக்கிறது. போயிட்டு அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்து அந்த பவர்ஃபுல் ஆசீர்வாதமாக இருக்கிறதேன்னு சொல்லிட்டு காலையிலிருந்து ஆலியா அவர்கள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஃபேமஸாக இருக்கிறார். அடுத்து கை குலுக்குபவர் யார் அப்படின்னு போட்டு எர்டோகன் அவர்களை போட்டிருந்தாங்க. குறிப்பாக நான் இந்த பதிவை நாங்கள் முன்பே நான் சொல்லியிருந்தேன். நான் மீண்டும் ஒரு முறை நான் பதிவு பண்ணுவதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, இந்த சமூக ஊடகங்களில் அசர்பைசான் வந்து மிகப்பெரிய அளவுக்காக ட்ரெண்டிங்காக இருக்கிறது. அது இல்லாமல் இன்னும் ஒரு சில இதெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நிச்சயம் அசர்பைசான் பின்புலமாக இருந்து ஏதாவது ஒரு தவறான தகவல் மாதிரி, அதாவது கிளம்பும் போது வானிலை நல்லா இருக்குது, அது மாதிரி ஏதாவது ஒரு தகவலை கொடுத்துருக்கலாம், ஏதாவது உள்ளடி வேலை செஞ்சுருப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்து தொடர்ந்து தகவல்கள் வந்துகிட்டே இருக்குது. Iran தரப்பிலிருந்து இப்ராஹிம் ரெய்சியை விரும்புபவர்கள், அதை மட்டும் வார்த்தை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, இப்ராஹிம் ரெய்சியை விரும்புபவர்கள் 100% அவர் வந்து இது ஆக்சிடென்ட் இல்லை, இது வந்து அட்டம்ப்ட் அசாசினேஷன், கொலை பண்ணிட்டாங்க அப்படின்ற தகவலை தான் மறுபடியும் மறுபடியும் ஈரானுடைய ஊடகங்கள் நிறைய விஷயங்கள் தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. இதுக்கான டெப்த்து விசாரணை, மிக ஆழமான விசாரணையை நாங்கள் மேற்கொள்ள போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எல்லாருக்கும் ஒரே ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, அந்த வெதர் ரிப்போர்ட் இருக்கு இல்லையா, அந்த வெதர் ரிப்போர்ட்டை எப்படி இவங்க வந்து அவாய்ட் பண்ணாங்க? அதை கிராஸ் பண்ணும்போது 2 நாளைக்கு அப்புறம் இந்த மாதிரியான வெதர் ரிப்போர்ட் எல்லாமே ரொம்ப கிளியர் இண்டிகேஷன் ஆகிறது, நார்மலாக பார்த்தாவே தெரியுது, பனிமூட்டங்கள் மிகப்பெரிய அளவுக்கு இருக்கும், விசிபிலிட்டி வராது நல்லா சொல்லியிருக்காங்க. இந்த ஆக்சிடென்ட் கூட கிட்டத்தட்ட 2500 மீட்டர் மேலே இருந்து கீழே விழுந்து வெடித்திருக்கிறது. மெயின் காரணம்னா நோ விசிபிலிட்டி, எதுவுமே தெரில, சுத்தமாக ஒரு அடர்த்தியான ஒரு பனி, ரொம்ப அடர்த்தியான பனி வந்து டோட்டலாக க்ளோஸ் ஆனது தான் காரணம்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதில் இன்னும் கூட ரொம்ப விலாவரியாக சொல்லணும் அப்படின்னா, Iran இல் இருக்கக்கூடிய ஒரு சில பத்திரிகைகள் இசாடி அப்படின்றவங்களாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நிச்சயம் இந்த ஹெலிகாப்டர் கிராஷில் மால் ஃபங்க்ஷன் உள்ளக்கிற பார்ட்ஸ் ஒரு பக்கம் இருந்தாலும், பேட் வெதர் இந்த பக்கம் இன்னொரு பக்கம் இருந்தாலும், பிஹைண்ட் the reason வேறு ஏதோ ஒரு ரீசன் மூன்றாம் கட்டமாக எங்களுக்கு தோன்றுகிறது. ஏன்னா ஒரு அதிபரை ஹெலிகாப்டரில் கொண்டு போகும்போது சும்மா ஏதோ வாங்க அப்படின்னு பழசெல்லாம் தூசு தொடச்சப்பெல்லாம் எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. பல முறை அது முயற்சிகள் மேற்கொண்டிருப்பாங்க, ஒத்திகை பார்த்துருப்பாங்க, ரொம்ப அந்த ஒரு ஹெலிகாப்டர் வந்து எந்த அளவுக்கு இருக்குதுன்னு எல்லா செக்குமே பண்ணியிருப்பாங்க. மால் ஃபங்க்ஷன் வந்து கண்டிப்பாக கிடையாது. எல்லா வெதர் கண்டிஷன்லையும் சமாளித்து போகக்கூடிய ஹெலிகாப்டராக தான் இருந்திருக்கும். ஸோ அதையெல்லாம் தாண்டி ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது, ஏதோ நடந்திருக்கிறது, மொசாத் என்ன பண்ணியிருக்கோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் Isreal தரப்பில் ரொம்ப கிளாரிட்டியாக கொடுத்தாங்க, இந்துக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை, சம்மந்தமும் படுத்தாதீங்க, நாங்கள் அப்படி இருந்தால் சொல்லியிருப்போம், இது வந்து இயற்கையின் விதி, ஒன்றும் பண்ண முடியாதுன்ற மாதிரி Isreal தரப்பில் சொல்லியிருக்காங்க. ஸோ எங்களோட தொடர்பு படுத்திலாம் ஊடகங்கள்லையும் மற்றலையும் வந்து வெளியிடாதீங்க அப்படின்ற மாதிரி மொசாத் தரப்பில், குறிப்பாக Isreal தரப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. Isreal Iran என்ன பண்ணியிருக்காங்க, 5 நாள் கம்பல்சரி வந்து மௌன அஞ்சலி வந்து நாடு ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. பட் பள்ளிக்கூடங்களுக்கு ஏதோ எக்ஸாம்ன்றதுனால பள்ளிக்கூடங்களுக்கு மட்டும் இல்லை அப்படின்ற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். மீதி எல்லாரும் வந்து 5 நாள் மௌன அஞ்சலி செலுத்துகிறாங்க. அது இல்லாமல் எல்லா கம்பத்துலேயும் அரை அரை கொடி ஏற்றிருக்காங்க. கொடி கம்பத்தில் அவங்களுடைய கொடிகளை பாதியாக ஏற்றிருக்காங்க. அதெல்லாம் மசூதி ஃபுல்லாக ஒரு கருப்பு கொடியை வந்து இறக்கி ஏற்றிருக்காங்க. ஸோ இது மாதிரியான சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அடுத்து ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் யார் அப்படின்னா நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இவர் தான் பஹாரி கனி அவர்கள், அலி பஹாரி கனி. இவர் தான் மேபி செலக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இவர் தான் டெப்டி ஃபாரின் மினிஸ்டராக இருந்தார். 2021லேருந்து டெப்டி பொசிஷனில் இருந்தார். அதுதான் அப்துல்லா அடுத்த பொசிஷனில் இருந்தார். இவர் இப்போ வராரு. ஆக்சுவலாக இவருமே கூட போக வேண்டியதுதான்.
ஃபைனல் சமயத்தில் தான் இல்லை இல்லை டெப்டி மினிஸ்டர் நானே பார்த்துக்கிறேன், நீங்கள் இருங்கன்ற மாதிரி வந்து சொல்லப்படுகிறது. ரெய்சி ஒரு பக்கம் அதிபராக பல முடிவுகள் எடுக்கப்பட்டிருந்தாலும் இவர் அப்துல்லைன் அவர்கள் வந்து அந்த பக்கம் ஹமாஸோட ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தார். மேலே இல்லை ஹிஸ்புல்லாவோட ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தார். ஹிஸ்புல்லாவுக்கு அடிக்கடி போயிட்டு குறிப்பாக லெபனானில் போயிட்டு பேச்சுவார்த்தை நடத்துறது, சிரியாவுக்குள்ளே போயிட்டு பேச்சுவார்த்தை நடத்துறது, இந்த மாதிரி ரவுண்டு கட்டி பெரிய அளவுக்கான பேச்சுவார்த்தைலாம் நடத்துனாங்க. மேபி இவருடைய இழப்புகள் அந்த சைடில் கொஞ்சம் ட்ராபேக்காக கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவாங்க. அதாவது இஸ்ரேலுக்கு ஆப்னன் தரப்பில் நிச்சயம் இது ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ராபேக்காக ஃபீல் பண்ணுவாங்க. அதனால தான் அந்த ட்ராபேக்கை குறைப்பதற்காக தான் இப்படி ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்குன்ற மாதிரி வந்து கம்பேரிட்டிவ் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப சீரியஸாக போயிட்டுருக்கு. இதை பற்றி நம்ம இன்னும் விரிவாக இன்னும் வேறு வேறு டாக்குமெண்ட் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நம்ம Ravikumar சோமு சேனலில் இன்றைக்கி இரவு பதிவில் பார்த்தலாம் நிறைய நம்ம உலக செய்திகள் பார்க்க வேண்டியது இருக்கிறது. குறிப்பாக காங்கோவில் என்ன பண்ணியிருக்காங்க, ரெண்டு குரூப்ஸு, அதில் ஒரு குரூப்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க, இராணுவ புரட்சிக்கு மிகப்பெரிய அளவுக்கு ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. பட் அது முறியடிச்சிட்டாங்க. ஆனால் அதில் என்னென்னா இது வரைக்கும் ஆறு நபர்கள் வந்து அமெரிக்கானுடைய CIA agent அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா பிடிக்கப்பட்ட நபர்கள் முழுமையாக அமெரிக்காவுடைய பாஸ்போர்ட்டை வச்சுருக்கிறாங்க அப்படின்னும் போது இது அமெரிக்காவுடைய உளவு தகவல் வேலை, குறிப்பாக CIA பண்ணுற வேலை தான். எங்கள் நாட்டுக்குள்ளே இராணுவ புரட்சி ஏற்படுவதற்கு அவங்க ஏன் முயற்சி செய்யணும்? குறிப்பாக காங்கோ வெளியேற சொல்லிட்டாங்க இல்லையா அமெரிக்காவை. அதனால் இப்போ நைஜர் கொஞ்சம் உஷாராயிட்டாங்க, அந்த பக்கம் பர்கினோ ஃபேஷோ கொஞ்சம் உஷாராயிட்டாங்க, மாலியும் உஷாராயிட்டாங்க. ஆஹா ஏதோ ஒரு சம்பவம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக என்ன ட்ரை பண்ணியிருக்காங்க அப்படின்னா, குறிப்பாக காங்கோ இன்னும் முழுமையாக வெளியேற சொல்லலை, அந்த பரிசீலனையில் இருக்காங்க. ஸோ இப்பயே நம்ம கொஞ்சம் இராணுவ புரட்சி ஏற்படுத்தி நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வரலாமான்ற மாதிரி ட்ரை பண்ணியிருக்காங்க. ஏன்னா நைஜர், மாலி, பர்கினோ ஃபேஷெல்லாம் கோட்டை விட்டுட்டோம், ஸோ இங்கே கொஞ்சம் கரெக்டாக இருக்கலாமான்ற மாதிரி ட்ரை பண்ணியிருப்பாங்க போல். பட் இது பிடிச்சிட்டாங்க. ஆனால் அமெரிக்கா தரப்புலேருந்து ஏதாவது பதில் கொடுத்துருக்காங்களா, அவங்களுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இருக்கானா, எதுவுமே சொல்லலை. ஆனால் பிடிக்கப்பட்ட நபர்கள் எல்லாமே வந்து அமெரிக்காவோட நேரடி தகவல் இருக்காங்க, அமெரிக்காவோட சிட்டிசன்ஷிப் எல்லாம் வச்சுருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவலையும் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. குறிப்பாக Ukraine, அதாவது இப்போ நம்ம Russia Ukraine போயிடலாம். Ukraine என்ன பண்ணியிருக்காங்க, பிரான்ஸ்னுடைய குறிப்பாக US F-16 fighter jet இவங்க பிரான்ஸுக்குள்ளே போயிட்டு பயிற்சிகள் கொடுப்பதற்கான வீரர்களை வந்து ட்ரைனிங் கொடுக்குறன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே மற்ற நாடுகள் ட்ரைனிங் கொடுத்து இன்னும் வந்து சேர்ந்த பாடு இல்லை, அதுவே இன்னும் பல நாட்களாக இழுத்தடிச்சிட்டு இருக்கும்போது இப்போ இன்னும் இது எப்போ முடிச்சு எப்போ சேர்த்த போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் பிரான்ஸுடைய பாராளுமன்றத்தில் ஒரு நிர்பந்தத்தை விதிச்சிருக்கிறாங்க, குறிப்பாக Ukraine உக்கு. ஜெலன்ஸ்கி அவர்கள் குறிப்பாக அதாவது Russia னுடைய உட்பகுதியில் போயிட்டு தாக்கல் நடத்துறது கொஞ்சம் பேன் பண்ணணும். ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதியில் தாக்கல் நடத்துறது கரெக்டு தான், பட் Russia வுக்குள்ளே போயிட்டு தாக்கல் நடத்தி இன்னும் பதற்றத்தை நீங்கள் தான் அதிகம் பண்ணுறீங்க, அப்போ அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபட முடியாதுன்ற மாதிரி பிரான்ஸ் தரப்பில் ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க. இந்த அழுத்தத்தெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணுவாருன்னா, ஒரே ஒரு ரெகுலர் நைட் வீடியோவில் போட்டாருன்னா போதும், அந்த அழுத்தமெல்லாம் காணாமல் போயிடும். யாரு? ஜெலன்ஸ்கி தரப்பில் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இப்போ அடுத்து நியூ கேலிடோனியா. நியூ கேலிடோனியா அப்படின்றது ஆஸ்திரேலியா பக்கம் இருக்கக்கூடிய ஒரு குட்டி தீவு. இது பிரான்ஸ் வசம் வந்திருக்கிறது. இதை பற்றி நம்ம 3 காணொலி மேலே பேசிட்டோம். நம்ம சிம்பிளாக என்ன சொல்லணும் அப்படின்னா, அங்கே ஒட்டுமொத்தமாக இப்போ பிரான்ஸுடைய இராணுவத்துக்கு கொண்டு வராங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எங்களுக்கு சுதந்திரம் வேணும், ஏன் நாங்கள் சுதந்திர காற்றை சுவாசிக்க வேண்டும், எங்களுக்கு விடுதலை வேண்டும் அப்படின்ற மாதிரி போராட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஆக்சுவலாக எதுக்காக போராடினாங்க? அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் பாடி எலெக்ஷனில் 10 வருஷத்துக்கு மேலே அங்கே யார் இருந்தாலும் அவங்களுக்கு ஓட்டு உரிமை கொடுக்கணுன்றாங்க. அப்படி 10 வருஷத்துக்கு மேலே இருக்கிறவங்க அப்படின்னும் போது நிறையா பிரான்ஸ்காரங்க டியூவல் சிட்டிசன்ஷிப்பை வச்சுட்டு இருக்காங்க. பாதிக்கு மேலே இங்கே பிரான்ஸ்காரங்க ஆக்கிரமிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ இங்கே இருக்கக்கூடிய மண்ணை தீர்மானிக்க வேண்டியது அவங்களா போயிடும். மறுபடியும் முழுமையாக அவங்களே போயிட்டாங்கன்னா எங்களுக்குன்னு ஒரு எந்த உரிமையும் இருக்காதுன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. பிரான்ஸ் அதுக்கப்புறம் இராணுவத்தை அனுப்பி கட்டுக்குள்ளே கொண்டு வந்து முழுமையாக கண்ணுக்கு தெரியவங்களாம் சுட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அது காலனி ஆதிக்கத்துவம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை. இப்போ ஆஸ்திரேலியாவுடைய பிரைம் மினிஸ்டர் ஆல்பனீஸ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தேவைப்படும் பட்சத்தில் பிரான்ஸுக்கு முழுமையான இராணுவ வீரர்களை இறக்கி நாங்கள் முழு உதவி செய்கிறோம்னு இருக்காங்க. இது பேர் உதவின்லாம் சொல்லிடாதீங்க வெளியில். ஏன் அந்த நாடு ஒரு குட்டி தீவை தனது அடிமைத்தனத்தை வச்சுட்டு அங்கே இருக்கக்கூடிய மினரெல்லாம் சுரண்டிட்டு போயிட்டு இருக்காங்க. கேட்டால் நாங்கள் போய் உதவி பண்ணுறோம், பிரான்ஸுக்கு உதவி பண்ணுறோன்ற பேச்செல்லாம் சொல்லாதீங்க. அந்த அடிமைத்தனத்தெல்லாம் நாங்களும் கலந்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி என்ன நம்ம சொல்லலாம். நம்ம இன்னொரு மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, பைடன் அவர்கள் வந்து இன்று மிகப்பெரிய ஒரு செராமணி ஒன்று கிராஜுவேட்ஸ் கொடுப்பாங்க இல்லையா, அந்த செராமணி மோரோஸ் அப்படின்ற இடத்துல கலந்துக்கிறாரு. அங்கே அவர் சொல்லும்போது மாணவர் மத்தியில் பேசும்போது குறிப்பாக Isreal ஹமாஸுக்கான வாரு என்னால் தடுக்க முடியலன்னு நினைக்கும் போது என் ஹார்ட்டே ரொம்ப அப்படியே உடஞ்ச மாதிரி ஆயிடுச்சு, ரொம்ப ஃபீல் பண்ணுறேன், I feel too sad அப்படின்றாரு. நிஜமாகவே ஃபீல் பண்ணுவார் மனுஷன். அவர் ஃபீல் பண்ணி சொல்கிறத பார்த்தா ஒரு வாரத்துக்கு மேலே சாப்பிட மாட்டார் போல், அந்த மாதிரியான ஃபீலிங்கில் இருக்கிறார் பைடன் அவர்கள். குறிப்பாக Isreal ஹமாஸினுடைய வார் அப்படின்னும் போது ஆரம்ப கட்டத்திலே நிறுத்திட்டு போகிறார், இந்த ஃபீல் பண்ணுற மாதிரி தெரிஞ்சிருந்ததுன்னா. அடுத்த மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, தைவானுடைய பிரசிடென்ட் புதுசாக பொறுப்பேற்றுக்கிறாரு. பொறுப்பேற்றுக்கிட்ட உடனே அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு பெரிய அறிவிப்பு ஒன்று கொடுக்குறாரு. நீங்களே பார்க்குறீங்கல்ல, அதாவது யாருக்கு, சீனாவுக்கு ஒரு சிக்னல் ஒன்று கொடுக்குறாரு. குறிப்பாக நாங்கள் சீனாவை டிமாண்ட் பண்ணுறோம், எங்களை மிரட்டுறது நிறுத்தணும், வந்து எங்கள் எட்டி பார்க்குறது, பாத்ரூமுக்குள்ளே எட்டி பார்க்குறது, அடிக்கடி ஃப்ளைட் அனுப்புகிற வேலைலாம் வச்சுக்கூடாது, இதுக்கப்புறம் நாங்கள் தனிப்பட்ட முறையில் பார்க்க போகிறோம், டேஞ்சரஸ் சிக்னல்ஸ் அனுப்பிடுவோன்ற மாதிரி ஒரு டேஞ்சரஸ் வார்னிங் கொடுத்துருக்காங்க சீனாவுக்கு எதிராக. ஸோ புதிதாக பொறுப்பேற்ற பிரசிடென்ட் முழுக்க முழுக்க அமெரிக்கான ஆதரவு பெற்ற பிரசிடெண்ட்டாக பொறுப்பேற்றிருக்கிறார். இனி இருக்க போகிறது சீனாவுக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏதாவது ஒன்று மிரட்டிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, சீனாவை ஒட்டுமொத்தமாக வரைபடத்திலே எல்லாம் பண்ணிடுவாங்க போல். தைவானுடைய மிரட்டல் அந்த அளவுக்கு இருக்கிறது. பார்த்துப்பா கொஞ்சம் ஏதோ விட்டு வைங்க அங்கே இங்கே. சரி, என்ன தைவான் அந்த அளவுக்கு மிரட்டி இருக்கிறாங்க, எங்களுக்கு எல்லாத்துக்கும் பின்புலமாக எல்லாம் மேலே இருக்கிறவங்க பார்த்துக்கான்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி எல்லாம் அமெரிக்கா எங்களுக்கு பார்த்துக்கோம். சீனா ஏதோ பழைய பிரசிடென்ட் இருக்கிறான்னு நினச்சி இந்த பக்கம் எட்டி பார்த்துடாதீங்க, முடிச்சு தள்ளிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக இந்த வீடியோட நிறைவு பகுதியில் ஒரு அதிர்ச்சியான தகவல் என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு சார்ட் பார்க்குறீங்களா, இந்த சார்ட் பொறுத்தவரைக்கும் குழந்தைகளோட பிறப்பு விகிதம் 1950லேருந்து 2017க்குள்ளே அந்த கிராஜுவலாக எப்படி குறைஞ்சிருக்கு பாருங்கள் வேர்ல்டு லெவலில். இன்னும் 2050 100லாம் வந்து ரொம்ப ரொம்ப டோட்டலாகவே ஒட்டுமொத்த மக்கள் தொகையில் பாதிக்கு மேலே குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ அப்படி நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணணும். 3:1 குழந்தைங்க தான் வந்து இப்போ இருக்க, ஆல்மோஸ்ட் 3:1 ரேஷியோ தான் குழந்தைகள் இருக்குது. குழந்தைகளோட பிறப்பு விகிதம் ஆட்டோமேட்டிக்காகவே குறைய ஆரம்பித்தோம்னா 2100ல் ரொம்ப ரொம்ப டேஞ்சர் ஆயிரும்னு இருக்கிறாங்க. ஸோ குழந்தை பிறப்பு முக்கியம் என்பது போல் எல்லா வெஸ்டர்ன் நாடுகளும் அதனோட அவசியத்தை உணர்ந்திருக்கிறாங்க. எல்லாமே லிவிங் டுகெதர்லேயே வாழ்ந்துட்டு போயிட்டீங்கன்னா எப்படிப்பா குழந்தைன்ற மாதிரி ஜப்பான்லாம் வந்து சுத்தமாக குழந்தை பெற்றுக்கு விருப்பமே இல்லைன்றாங்களாம். ஜப்பான், தென்கொரியா, ஃப்ரான்ஸு, அப்படியே அந்த பக்கம் போனால் இத்தாலி, ஸ்பெயின், இந்த பக்கம் வந்தோம்னா அந்த யூரோப்பியனில் இருக்கக்கூடிய மேஜர் ஆஃப் the நாடு ஜெர்மனியும் அந்த மாதிரியான குறைகளை சொல்லலை. இன்னும் மற்ற நாடுகள்லாம் வந்து டோட்டலாகவே குழந்தைங்களே யாரும் பெற்றுக்க விருப்பம் இல்லை, அந்தளவுக்கு குறைஞ்சி போச்சுன்னு ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ வரும் காலங்களில் குழந்தை பிறப்பு என்பது மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக கருதப்படுவாங்க போல் வெஸ்டர்ன் நாடுகள். இந்தியாலாம் அப்படிலாம் இல்லை, இங்கே ரூல்ஸ் போட்டிருக்காங்க அவ்வளோதான். மற்றபடி இல்லைனா கூட ஓரளவு ட்ரை பண்ணால் இன்னும் கூட மக்கள் தொகை பெருக்கி கொடுத்துடுவாங்க. கொஞ்சம் எல்லாரும் பொருளாதார ரீதியாக வேணுமன்றதுக்காக ஏதோ நாம் இருவர் நமக்கு இருவர், இப்போ நாம் இருவர் நமக்கு ஒருவர் என்ற கோட்பாடில் இருக்காங்க. இல்லைனாலாம் கொஞ்சம் சலுகைகள் கொடுத்தாங்கன்னா வச்சுக்கோ, இப்போ வெஸ்டர்ன் நாடுகள் மாதிரி நம்ம இந்தியாவிலேயே 3 குழந்தைங்க பெற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப்பு, மீதி அவங்களுக்கு படிக்க வைக்கிறதுக்கான அரசு வேலைகள்லாம் அப்படி இப்படின்னு கொஞ்சம் வெஸ்டர்ன் நாடு மேலே கொடுக்க ஆரம்பிச்சான்னு வச்சுக்கோங்க, நம்ம மக்கள் தொகை பெருக்கி இன்னும் மற்ற நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட இருக்குது. சீனாவும் ரொம்ப தடுமாறிட்டு இருக்காங்க. இப்போ இந்தியா தான் டாப்பில் இருக்காங்க மக்கள் தொகை பெருக்கத்தில். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை முடிச்சு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.